ஏதாவது பெருசா கிடைக்கும்னு பாக்குறேன், ஒண்ணுமே கிடைக்கும். இங்க கொஞ்சம் பக்கத்துல வா. ஏதாவது பெருசா கிடைக்கும்னு பாக்குறேன், எதுவுமே கிடைக்கும். இங்க கிடக்கிறத வேணா தூக்கிட்டு போயிடலாம். பாத்திரத்தை தூக்கிட்டு போனா நல்ல வேலைக்கு போகும்னு நினைக்கிறேன். தூக்கி வேண்டியதுதான். ஓடிரு.
வேலையே முடிய மாட்டேங்குது. இந்த பாத்திரம்
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான்.
கழுவாம கிடக்குது. எப்பதான் கழுவுறது அதை?
என்னக்கா பண்ற?
வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டு வேலையெல்லாம் இப்போதான் வந்தேன். கீழே சாமான் ரெண்டு இருக்குது, விளக்கலான்னு வந்தேன்.
நானே என்ன பண்றீங்கன்னு பாத்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
நானும் விளக்கலாம். என்னது என் போட்டிருந்த சாமானத்தை காணோம்.
இது என்னக்கா நான் வந்தது என்ன பார்த்தது இந்த மாதிரி கேட்கறேன். நானா தூக்கிட்டு போயிட்டேன்.
விளக்கு போடுற சாமானத்தை காணோம். நீனா உன்னை யாரு தூக்கிட்டு போனான்னு சொன்னா?
அப்புறம் நான் தானே இப்போ வந்தேன். கரெக்டாக காணான்னு போக சொல்ல.
காணமாடி.
இது எப்படி விளக்கு போட்ட பார்த்தா அக்கா உள்ள இது இருக்கும் பாருக்கா.
அதான் இல்லைம்மா, இப்போதான் கொண்டு வந்து போட்டு போன விளக்கு.
போட்ட பாத்திரம் எங்க போயிரும்?
தெரியலையே எங்க போச்சுன்னு.
உள்ள இது இருக்குதான்னு பாருக்கா. விளக்க போட்ட பாத்திரத்தை அப்புறம் யார் தூக்கிட்டு போயிருவா?
இல்லையாம்மா, தெரியலையே யார் தூக்கிட்டு போனாங்கன்னு.
ஐயோ, எவ தூக்கிட்டு போனாலும் தெரியலையே கரும. நான் வேற வெளில பாத்திரத்தை போட்டு வந்துருக்கிறேனே.
ஏம்மா எம்பட சாமானத்தை காணோன்னா உன் சாமானத்தை பேசிட்டு இருக்கிறியாம்மா?
அப்புறம் இங்க போட்டிருந்த பாத்திரம் உங்களதே காணாம அப்புறம் என் பாத்திரம் எப்படி இருக்குமா?
தெரியலையாம்மா.
ஐயோ, நான் போய் எம்பட போய் பாத்திரம் கிடக்குதான்னு.
நீ போய் அந்த பக்கம் பாரும்மா, நான் இந்த பக்கம் போய் பார்க்குறேன்.
சரி போய் பாருக்கா. நானும் போய் என் வீட்டுல அந்த பாத்திரம்லாம் போய் எடுத்து போட்டு வந்தேன், கிடக்குதான்னு போய் பாக்குறேன்.
ஆ ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
போய் பாருக்கோ சீக்கிரமா.
ஆ சரிம்மா. ஆ சரி பாரு. தெரியலையே சாமானத்தை வேற. ஆ.
எங்க ஒண்ணுமே சிக்க மாட்டேங்குது. ஏதோ அந்த வீட்டுல ஒண்ணு பெருசா கிடைச்சி எடுத்துட்டோம். இங்க ஒண்ணுமே இல்லை. இல்லையே இந்த வீட்டுல. ஏய்,
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
அங்க விட இங்க பெரிய பாத்திரமாவே இருக்குது. யாரும் இல்லையாட்டுக்குது. வீட்டுல சாத்திதான் கிடக்குது. யாருக்கிட்டையும் சொல்லிடாத நான் எடுத்துட்டு போறத, சரியா? நீ நன்றி உள்ள ஜீவனாச்சே. நீ என்னை மன்னிச்சிரு ஐயா, யார்ட்டையும் சொல்லிவிடாத, சரியா? நான் போயிட்டு வரேன்.
ஐயோ பாத்திரத்தை காணோம், என்னோட பாத்திரத்தையும் காணோம். ஐயோ இது யார் பாக்குற வேலைன்னு தெரியலையே. அந்த அக்கா வீட்லயும் காணோம், எங்க வீட்லயும் காணோம். டேய் நாய்க்கா, யாராச்சும் வந்தாங்களாடா இங்க?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இவங்கிட்ட சொல்லவா போறான்? வீட்டுல இருக்கிற ஜாமான் இப்படி தூக்கிட்டு தூக்கிட்டு போனா அந்த வீட்டுல என்ன இருக்கிறதா இல்ல எங்கேயும் ஊரை விட்டு ஓடுறதா? இதே இலவா போயிருக்கு. ஒவ்வொரு ஜாமானமா காணாம காணாம போய் பாத்திரத்தை வெளியில போட்டு எங்கேயுமே போக முடியல. நேர்ல மட்டும் பாத்துட்டுனா கட்டை விளக்கு எடுத்து நிறவு நிறவு நிறவி விடுவேன். காலதைங்க எவ பண்ற வேலைன்னு தெரியலையே. போய் முதல்ல இந்த அக்காட்ட போய் சொல்லலாம். இந்த அக்காக்கு இது பார்த்துச்சா என்னன்னு தெரியல. சி என்ன ஊரு என்ன இதோ. சி ரச்சக்கா, ரச்சக்கா, பாத்தீங்களா?
சாமானத்தையே காணுமா?
காணாமா?
காணுமே.
ஐயோ, எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. சாமானத்தே காணாக்கா கருமா.
எங்க தான் சாமானத்தே காணுமா?
என்ன பெரிய அளவா இருக்குது கருமா. ஊரான ஊருக்குள்ள ஒரு ஜாமான் போட்டு எங்கேயாவது வெளில வர முடியாதா?
எங்க தான் சாமானத்தே காணுமா?
என்னை பாத்துட்டுன்னு வச்சுக்கோ, சத்தியமே விளக்கு மாத்திரம் எடுத்து நிறைய விட்டுருவேன்.
நானும் மொண்டு வேலை வாங்க பார்த்தாலும் அடிச்சு போடுவேன்.
என்ன என்ன கரும, ஒரு பாத்திரம் வச்சுட்டு வர முடியல, ஒண்ணு வெளியில வச்சுட்டு வர முடியல.
பார்த்துருந்தா
எங்க நாய் படுத்திருக்குது, எங்க நாய் படுத்திருக்கு, எப்படி தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியலக்கா.
யாருது யாருதான் எடுத்துட்டு போயிருப்பா தெரியலையே.
என்ன பண்ணாங்கன்னு தெரியலக்கா. எங்க நாய்கிட்ட போய் நான் இப்ப கேக்குறேன், அது என்ன சொல்லும்?
நாய் போய் அனந்து சொன்னோம்.
ஐயோ, என்னதான் பண்ணன்னு தெரியல. என் புருஷன் வந்தாலும் நீ வீட்டை விட்டே முடியும். பிளாஸ்டிக் பொருளை தூக்கிட்டு போவாங்கல்லக்கா, அவளுக்கு இது பொறுக்கிட்டு போயிட்டாளுங்களே என்னமோ தெரியல.
அவளுக்கு தான் பொறுக்கிட்டு போயிருப்பாளுவ.
சரி வாக்கா, நம்ம அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாக்கா.
சரி போப்பா பார்க்கலாம்.
வீட்டுல மானங்கட போயிடுவோம், மானங்கட்டு போயிடுவோம் நம்ம.
நல்லா பேசி நான் பிடிச்சனா
என்ன எத்தனை பேச்சு பேசுறது?
அதான் எங்கே போனாலும் தெரியலையே. சந்து புத்தாலும் ஓடிட்டாலும் ஒளிச்சிட்டாலும் போய்க்குது.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அறமா எப்படி படுத்துக்கிறான்னு சாலாக்கா படுத்துருக்குறான்.
அக்கா அதான் அந்த பக்கம் இருக்கிற வாக்கா, வாக்கா நீ பிடிச்சிடலாம் வாக்கா, வாக்கா நீ என்ன பண்ணலாக்கா, என்ன பண்ணலாம் இருக்கா, என்ன பண்றேன்னு
ஆமாம், அவள் தான் பையில் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
சீ, யார் இது?
நான் கேட்டாமா எங்கள் வீட்டு சாமான் தான் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் உய்யாரமாக படுத்துருக்குற.
ஏமா உங்க வீட்டு சாமானத்தை நான் எங்கம்மா தூக்கிட்டு வந்தேன்?
ம், முன்ன பைய காட்டுமா?
பைய காட்டு,
பை காட்டுறதா?
அம்மா பைய காட்டு,
நானே குப்பையை அதை இதையும் பொறுக்கிட்டு டப்பா கிப்பா பொறுக்கிட்டு வரேன். உங்க பாத்திரத்தை நான் எங்க தூக்கிட்டு வந்தேன்?
எங்கள் சாமானை தான்மா காணோம், விளக்கு போட்ட சாமானை தான் காணோம்மா. காட்டுமா பார்க்கலாம்.
யாரோ தூக்கிட்டு போனாங்களோ அதுக்கு நான் தான் தூக்கிட்டு போனேன்னு அர்த்தமா?
சரி காட்டுமா, யார் தூக்கிட்டு போனாலும் பார்க்கலாம்.
பைய காட்டுங்க, பைய காட்டு,
காட்டுமா காட்டுமா
பையெல்லாம் காட்ட முடியாது.
பைய காட்டுவேன். டென்ஷன் ஆயிடுவேன், அடிச்சு போடுவேன்.
காட்டுமா.
எல்லாத்து மேல நல்லா
ஏன்னா அடிச்சு போடுவீங்களா?
என்னென்ன பண்ணுவாங்க
ஆமானாலும் அடிச்சு போடுவேன். ஏடு
பாவம் அடிப்பீங்க
ஊருக்குள்ளே பாத்திரத்தை
உனக்கு டெய்லி இதே வேலையா போச்சா?
அடிப்பீங்க.
பாட்டில் பொறுக்க சொன்னால் நீ டெய்லி சாமானத்தை பொறுக்கிட்டு வந்துடுறது.
ஆ, வீதியில கிடக்கிற குப்பையை தான் பொறுக்குறீங்கன்னு பார்த்தா வீட்டுல விளக்கு போட்டிருந்த பண்ட பாத்திரத்தெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு என்ன நாங்களே எனத்தாக்கி திங்கிறது? வீட்டுல இருக்கிற ஜாமான் தூக்கிட்டு வந்துட்டா நீ தூக்கிட்டு வந்து
நான் தூக்கிட்டு வரலம்மா,
நீ காட்டுமா, நீ காட்டுமா,
நாங்க பார்த்தோம். நீ பைய காட்டு, பைய காட்டு,
பையெல்லாம் காட்ட முடியாது, பையெல்லாம்
காட்டுமா, நீ பையன் காட்டுமா,
காட்டுங்கிற பைய காட்டு,
காட்ட முடியாது,
காட்டுமா,
பைய காட்டு.
பையெல்லாம் காட்ட முடியாது, காட்ட முடியாது, காட்ட
காட்டுமா, நீ காட்டுமா, காட்டுமா.
இங்க பாருக்கா,
முடியாது.
ஏ சாமி, எத்தனை சாமானம் பாரு.
பாத்துக்க, இது எல்லாமே என் வீட்டு பாத்திரம்.
இது என் வீட்டு பாத்திரம், இதெல்லாம் என் வீட்டு பாத்திரம்.
ஆ கேக்குறேன் நானு. இங்க பாரு, இன்னும் எத்தனை வீட்டுல திருடிட்டு வந்தாலும் தெரியலையே.
ஆ ஆமா, இத்தனை வீட்டு பாத்திரம் சேர்த்து போய் எடுத்துட்டு வந்து நீ ஆ
இதெல்லாம் என்னது? இதெல்லாம் என்னம்மா இது?
இதெல்லாம் வீட்டு பாட்டில் படுக்கிறதா?
என்னது இதெல்லாம்?
ஆ பாட்டில் பார்க்குற ஆளா பாரு.
ஆ
இந்த சாப்பாடு தூக்கிட்டு
இது பாருக்கா. இந்த இன்னும் உள்ள பாருக்கா.
இன்னும் எந்த வீட்டு திருநாளா தெரியலையே.
அக்கா லஞ்சு பேக்கு
ஏன் ஆடா ஏ சாமி, இதெல்லாம் குப்பை வாங்குற குப்பை வண்டிக்காரன் வாங்குறானா உங்களுக்கு?
அக்கா, அதெல்லாம் சரிக்கா.
ஆ இது என்ன?
இது என்னத்துக்குக்கா?
அதை குப்பை படுக்க அடையாளம் மாட்டேங்குது.
அது என் வீட்டில் ரோஸ் செடி வச்சுக்கிறேன், அது போடுறதுக்காக
அதுக்கா
இத போட திருடிட்டு போவியா?
வச்சுக்கிறேன். ஆமா, என் வீட்டில் வெங்காயமே வாங்குறதே இல்லை, அதனால தான் இதை எடுத்துட்டு வந்தேன்.
அதை திருடி போய்க்குது. எப்படி வெங்காயம் வாங்குவாங்க?
அதனாலதான் பண்ட பாத்திரம் தூக்கிட்டு போறியா?
வீட்டுல எதுவுமே இல்லையா? எல்லாம் இருக்கிற ஆட்டை போட்டு போயிட்டு இருக்கிறியா நீ?
ஆ இதான் வேற பைய வேற சாதாரண பையன்.
சரி எடுத்துட்டீங்களா? அப்படியே தேவையில்லாம பேசுறீங்க, எடுத்துட்டு போங்க.
என்ன எடுத்துட்டீங்களா? அப்ப இத்தனை நாள் நீ தான் திருடி இருக்கிற ஜாமானத்தை பூரா கொண்டு வந்து கொடுத்துட்டு வேலையை பார்த்துட்டு போ. என் ஜாமானத்தெல்லாம் கொண்டு வா.
ஆனா இப்போ ஆமாம் ஆமாம், இந்த ஊருக்கு வந்து இத்தனை
நானே இன்னைக்கு தான் இந்த ஊருக்குள்ள வந்தேன்.
இன்னைக்கு வந்ததையுமே எத்தனை எடுத்துருக்கிறியா?
பாத்திரம் எடுத்து பையில போட்டு பாருங்க.
அப்ப இன்னும் எத்தனை எடுத்துருக்க மாட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் எடுக்கல நான்.
ஆ துரத்துமா.
உன்னைய இருக்கா இவ்வளவு ஏதாவது பண்ணாமலாம் விடக்கூடாது.
ஆமாம், துரத்து துரத்து பிடிச்சி சாத்துமா.
ஏய் ஏய்,
ஆமாம், சாத்து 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 சாத்து.
இதே வேலையா போச்சு.
வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது பழைய பொருட்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருள் இதெல்லாம் வந்து எடுக்க வருவாங்க இல்லைங்களா? நம்ம இல்லாதவங்க வந்து எடுக்க வருவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் போட்டு வீட்டு வாசலில் போட்டு பாத்திரத்தில் தூக்கிட்டு போயிடுறாங்கன்னு ஒரே கம்ப்ளைண்ட் ஒரு சில பேர் சொல்கிறாங்க நம்மக்கிட்ட, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அதனால தான் இந்த வீடியோ பதிவு பண்ணோம். யாரும் இந்த மாதிரி வேலை பண்ணாதீங்க, சரிங்களா? அவங்களும் வீட்டில் கஷ்டப்பட்டு பாத்திரம்லாம் வாங்கியிருப்பாங்க, பிடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. வீட்டில் கிடக்கிற வாசல் கிடக்கிற பாத்திரம் எடுத்துகிட்டு போக வேண்டாம். அது ஒரு நல்ல பதிவுக்காக தான் இந்த வீடியோ போட்டுருக்கிறோம். காமெடிக்காக மட்டும்தான், யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். மறக்காமல் நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
பல்பேட்டான அமர்த்தங்க.